ஆத்ம யுகம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அடியேன் இன்னைக்கு உங்களுக்கு இன்றைய மௌனத்தில் எனக்கு உள்ளுக்குள்ள கிடைத்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது நமக்கு மரணம் வர்றதெல்லாம் இயற்கை தான். ஏன்னா நம்ம கேட்டு பிறக்கிறது கிடையாது, அதனால கேட்டு இறப்பதும் கிடையாது. நம்ம எப்போ இருக்க போகிறோம் அப்படிங்கிற தேதியோ நாளோ கிழமையோ நமக்கு தெரியாது. இறந்தாலும் கூட அடுத்தது எப்போ எப்படி எந்த ரூபத்தில் நம்ம பிறக்க போகிறோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஏன் நம்மளை படைக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு கூட இது தெரியாது. சரி, அந்த அடிப்படையில் எனக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்ன தோணுச்சு அப்படின்னா, சுவாமி, உடம்புக்கு மரணம் வந்துருது உடம்புக்கு. ஆனா இந்த உடம்பை உயிரோடையே அழியாமையே நம்ம உடம்புக்குள்ள உயிரா நம்ம ஆன்மா இருக்கு இல்லையா? நாளைக்கு இந்த உடம்பு செத்து போனாலும் ஆன்மா என்றென்றும் உயிரா இருக்கு, அதுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. ஆனா அப்படி உயிரா இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய ஒரு பொருளை நம்ம உடம்புக்குள்ள சுமந்து நம்ம செத்து போய் இறந்து மறுபடியும் நம்ம பிறப்பு எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எனக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு ஞானம் எனக்குள்ள தோன்றுச்சு. அது உண்மைதானே? நம்ம செத்ததுக்கு அப்புறம் ஆன்மா வெளியில வருது, உயிரோட தான் இருக்கு, இறைவன் கிட்ட அதால போக முடியல. நம்ம அதை சுத்தி பாவ புண்ணிய கணக்குல ஒரு வட்டமிட்டு வச்சிருக்கோம். அது கழிக்கணும், மறுபடியும் அடுத்த ஒரு கூட்டுக்கு அது தாவுது, ஒரு கருக்குழியில போய் விழுவுது. ஆக இப்படியே பிறந்து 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 இறந்தும் இறந்து வாழ்வதற்கா இந்த ஆன்மா? இதுக்கு ஒரு முத்தி மோட்சம் இல்லையா? இதுக்குன்னு ஒரு இறுதி கிடையாதா அப்படின்னா, அந்த இரு தீ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறுதிங்கிறது இரு, உனக்குள்ள தீயாகிய அந்த ஜோதிக்குள்ள இரு, உனக்கு மரணம்ங்கிறதே இருக்காது. அதனாலதான் வள்ளலார் பெருமான் சொன்னாரு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்ட்டாரு. அதாவது பேராற்றல் ஒண்ணு அருட்பெரும் ஜோதியா உனக்குள்ள இருக்கு, அது வேற எங்கேயும் கிடையாது, உனக்குள்ள அழியாத ஜோதியா இருக்கு. அதை நீ பிடிச்சிட்ட அப்படின்னா இந்த உடலுக்கு அழிவு கிடையாது. இன்னொரு பிறப்புக்கும் நம்ம பிறக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயமே இல்லை. பிறவி இல்லாம பெரு வாழ்வு வாழலாம் அப்படின்னு கருணையின் நோக்கத்துல வள்ளலார் பெருமான் நமக்கு கொடுத்தாரு. அப்ப நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் சுவாமி, ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும்.
நம்மளுடைய ஆன்மா வாழும் போதே உயிரோட இருக்கு, இறந்தாலும் அது உயிரோட இருக்கு. ஆனா வாழும் போது நமக்குள்ள அந்த ஆன்மா உயிரோட இருக்கு இல்லையா, அந்த உயிரை நாம உணர்ந்து வாழ்றோமா? நம்மளும் ஒரு ஆன்மா தான், நம்ம உடம்பு கிடையாது. இந்த உடம்பு உயிரோடு இருப்பதற்கு காரணம் அந்த ஆன்மா தான். நாளைக்கு இந்த உடம்பு எப்படினாலும் இறந்துரும், மறுபடியும் இதே மாதிரி ஒரு தேகத்தை நம்ம எடுக்க போறதே கிடையாது. ஒரு முறை இறைவன் நமக்கு ஒரு தேகம் கொடுத்துட்டாருன்னா அதுலயே நம்ம என்ன பண்ணணும்னா புண்ணியத்தை சம்பாரிச்சு இறைவன் கிட்ட சேர்ந்துடணும். அந்த தேகத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவில வேற ஒரு தேகம் தான் கொடுப்பாரே ஒழிய இதே மாதிரி ஒரு தேகம் நீங்க இருந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. சிவ சிவ. அப்ப எது உங்களுக்கு நிரந்தரமா உன்னதமா புனிதமா பவித்திரமா கிடைக்குது அப்படின்னா ஒவ்வொரு பிறவிலையும் உங்க கூடயே வந்துட்டு இருக்கு பாருங்க ஆன்மான்னு ஒரு பொருள். அது என்றென்றும் அதற்கு ஒரே தோற்றம் தான். நீங்க எத்தனை உடல் எடுத்தாலும் அது உங்ககிட்ட ஒரே தோற்றத்தோடு அழிவில்லாத பொருளோடு உங்ககிட்ட வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு பிறவியிலையுமே நீங்க என்னென்ன சேமிச்சு வச்சிருக்கீங்களோ பாவ புண்ணிய கணக்கிற்கு ஏற்றபடி அது ஒவ்வொரு பிறவிலையுமே உங்களுக்கு அது ஒரு தோஷமாகவோ அல்லது ஒரு பாவமாகவோ அல்லது ஒரு புண்ணியமாகவே உங்களுக்குள்ளேயே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய ஆன்மா தான் உங்களை வழி நடத்துது. நாம நம்மளுடைய ஆன்மாவை வழி நடத்துறதே கிடையாது. இந்த ஆன்மாவை சுமப்பதற்கு இறைவன் ஒரு உடலை கொடுத்தாரு. ஆனா நம்ம உடல் தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம உடம்பு தான், நம்ம மனம் தான் அப்படின்னு. அதை தாண்டின ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. இந்த மனதையும் இந்த உடலையும் ஆட்படுத்தக்கூடிய ஆட்டிவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி நமக்குள்ளேயே இருக்கு. அது வாழும்போது உயிர் நிலையோடு நம்ம உணர்ந்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னா உண்மையாவே நிச்சயமாவே துன்பங்கிறதே இருக்காது. எங்க போனாலும் ஆனந்தமய கோஷமா ஆனந்தமா நம்ம சதா சதா பரபிரம்மமா சதா சிவனாவே நம்ம என்ன பண்ணலாம், வாழணும், வாழ முடியும் நம்மளால. இத உணர்ந்து கூர்ந்து சிந்திச்சு பாருங்க. எங்களுக்கு படிப்பறிவு இல்லம்மா, நல்ல குரு கிடையாதுமா, ஏதோ அப்படி ஒரு அறிவுல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்க என்னம்மா பண்றதுன்னா நல்ல நல்ல செயல்களை செய்யுங்க. வேற ஒண்ணும் வேண்டாம். நல்ல நல்ல செயல்களை நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்க, உங்களுக்குள்ள நல்ல நல்ல எண்ணங்களை நீங்க கொடுத்துட்டு வரீங்க, நிறைய உயிர்களுக்கு நல்லதை போதிக்கிறீங்க. அல்லது உங்க வீட்டுல இருக்கிற கொஞ்சம் நீராவது, ஒரு டம்ளர் நீராவது யாராவது உடம்புக்கு தானமா கொடுக்குறீங்க. இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அத்தனை விஷயங்களும் செஞ்சுட்டு வாங்க. அதுவே உங்களுடைய ஆன்மாவை உணர்வதற்கு அது ஒரு பக்தியா இருக்கும். இப்ப கோவிலுக்கு போய் நீங்க நீர், பால், தயிர் அபிஷேகம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீங்க அங்க உட்கார்ந்து உங்க சிவலிங்கத்தையே பார்த்துட்டு இருப்பதற்கு பதிலாக பிற உயிருக்குள்ளேயும் அந்த ஆன்மா இருக்கு, அதற்கு ஏதாவது சேவை செஞ்சுட்டு நீங்க உங்களை உணர ஆரம்பித்தால் இறைவன் உங்களுக்குள்ள வழி விட்டுருவாரு. பரவாயில்ல, இவன் வந்து நமக்கான சேவையை செய்யறான். ஏன்னா ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் உயிருக்குள்ளேயும் ஈசன் ஆன்மாவா இருக்காரு. அதனாலதான் அந்த பரமேஸ்வரனுக்கு ஆன்ம ஜோதின்னு பேர் உண்டு. சிவ சிவ ஆத்ம ஜோதி சிவ சிவ. அந்த ஜோதி எல்லாத்துடைய உடம்புலயும் இருக்கு. இது யாரெல்லாம் உணர்ந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு இந்த கலியுகத்துல சகலமும் அந்த சதாசிவன் வந்து செஞ்சு கொடுப்பாரு. இத உணர்ந்து பாருங்க. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ரொம்ப சில மாதங்களாவே நம்ம ஆத்ம யுகம், அதாவது சாய் தர்ம ஆத்ம யுகம் சேனல்ல வந்து பதிவுகளே நான் போடுறது இல்லை. தனிமையில தவம். இப்போ மறுபடியும் நான் வந்து என்னோட மௌனத்துல இருந்து தொடர்றேன். மாலை பொழுது ஒரு 4 மணி நேரம் பேசுவேன். அந்த அடிப்படையில உங்களுக்கு பதிவு கொடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாமே என்னுடைய நாணச்சொல். நிறைய உயிர்களுக்கு இந்த பதிவுகளை எடுத்துட்டு போக வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுடையது. சிவ சிவ. ரொம்ப சந்தோஷம் சுவாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.